அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு மகாலட்சுமி தேவியின் பரிபூர்ணமான அருள் முழுமையாக கிடைக்க நாளை மாலை, தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய நாளை மாலை ஆறு மணிக்கு மேல் நிலைவாசலுக்கு வெளியே இப்படி தீபம் ஏற்றுங்கள். ஓர் அருமையான சூட்சமம். இந்த ஆடியோவை முழுமையாக கேட்டு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். லக்ஷ்மி தேவியின் பரிபூர்ணமான அருள் முழுமையாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைத்து பண வரவு அதிகரிக்கும். அன்பு சொந்தங்களே, மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு ஏழு ராசிக்காரர்களுக்காக பரிகார ஹோமம் நமது அறக்கட்டளை சார்பாக நடைபெறுகின்றது. இந்த ஹோமத்தில் பரிகார ரக்ஷையும் பிரசாதமும் வைத்து வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷை ஒரு வருடம் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும். இந்த ரக்ஷை தேவையெனில் உங்கள் ராசி சொல்லி முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் வாட்ஸ்அப் எண் மூலமாக. பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே ஒரு சிறிய தட்டு, நிலைவாசலுக்கு வெளியே வலது அல்லது இடதுபுறமாக எங்கனாலும் வைக்கலாம். திசை வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை நோக்கி தீபம் இருக்கணும். ஒரு சிறிய தட்டு, அந்த சிறிய தட்டில் மஞ்சள் தூள் பரப்பி ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இவ்வளவுதான். இந்த தீபம் குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரம் எரியுமாறு பார்த்து கொள்ளுங்கள். தமிழ் வருட பிறப்பு மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த தீபம் உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே ஏற்றினால் லக்ஷ்மி தேவியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை குளிர வைத்து அந்த விளக்கை எடுத்து உள்ளே வச்சிருங்க. அந்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், எதற்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, தமிழ் புத்தாண்டு அன்று நமது அன்னசேவா குழுவின் சார்பாக மிக சிறப்பாக அன்னதானம் நடைபெற உள்ளது. இந்த அன்னதானத்திற்கு மனம் இருந்தால் பங்களிப்பு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.